உடல் எடையை குறைக்க சாப்பாட்டு முறையில் கட்டுப்பாடாக இருக்கணும். தினமும் உடற்பயிற்சி செய்யணும். இதெல்லாம் கஷ்டமான காரியம். அதனால் உடல் எடையை எளிமையாக குறைக்க எடையை குறைக்கிற மாத்திரையை வாங்கி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. உடல் எடையை குறைக்கிறதுக்காக உள்ள மாத்திரைகள் என்ன செய்யுது? பொதுவாக இது போன்ற மாத்திரைகள் மூணு வழிகளில் வேலை செய்யுது. ஒன்று, பசியை குறைக்குது. இதனால் நாம் சாப்பிட்றது குறையுது. ரெண்டாவதா, குடல்ல கொழுப்பு சத்து உறிஞ்சப்படுறத தடுக்குது. இதனால கொழுப்பு உடல்ல சேர்றது குறையுது. மூணாவதா, எந்த நேரமும் வயிறு ஃபுல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும். இதனால அதிகமாக சாப்பிட முடியறதில்ல. நாம கொஞ்சம் உணவை சாப்பிட்டோன்னே வயிறு நிரம்பிடும். இந்த மாதிரியான காரணங்களால உடல் எடை அதிகரிக்கிறத இது தடுக்குது. ஒருத்தருக்கு பிஎம்ஐ முப்பதுக்கு மேல இருந்தாதான் உடல் எடை குறைப்பு மாத்திரையை டாக்டர் பரிந்துரை செய்வாங்க. சரி, இந்த மாத்திரையை சாப்பிட்டா என்னென்ன பக்க விளைவுகள் வரும்? இந்த மாத்திரைகள் குடல்ல இயங்குறதால வயிறு உப்புசம், வாயு சேர்றது, வயிற்றுல இரைச்சல், இது போன்ற சாதாரண பக்க விளைவுகள் ஆரம்பத்தில் தோணும். அதுக்கப்புறமா எப்போதும் வாய் வறண்டு போய் இருக்கிறது, மலச்சிக்கல் ஏற்படுறது, லேசான தலைவலி, கிறுகிறுப்பு போன்ற தொல்லைகள்லாம் அடிக்கடி ஏற்படும். போக போக கல்லீரலை இவை தாக்கும். அப்ப செரிமான நீர்கள் சுரக்கிறது குறைஞ்சு போயிடும். இதன் விளைவா உணவு செரிமானம் ஆகிறது பாதிக்கப்பட்டு கொழுப்பு சத்து மட்டும் இல்லாம மற்ற சத்துக்களும் உடம்புக்கு கிடைக்காம போயிடும். இதனால உடல் சோர்வடையும். வழக்கமான வேலைகளை நம்ம செய்ய முடியாது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த மாத்திரையை சாப்பிட்டாங்கன்னா அடிக்கடி ரத்தத்தில் சர்க்கரை குறைஞ்சி மயக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாத்திரையை சாப்பிட்டா இதய நோய், உயர் ரத்த அழுத்தம், மன அழுத்தம், வலிப்பு நோய், தூக்கமின்மை, இதுக்கெல்லாம் சாப்பிட்ற மாத்திரையோட செயல்பாட்டையும் இது பாதிக்கும். வைட்டமின் மாத்திரையை கூட எடை குறைப்பு மாத்திரையை சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டாதான் பலன் தரும். எடையை குறைக்கிற மாத்திரையோட எந்த மாத்திரையையும் ஒரே நேரத்தில் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா எந்த மாத்திரையும் பலன் தராது. எடை குறைப்பு மாத்திரைகளை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? குழந்தைகள், கர்ப்பிணிகள், கர்ப்பத்துக்கு தயாராகிற பெண்கள், பாலூட்டும் அம்மாக்கள், வயசானவங்க, இவங்கெல்லாம் எடை குறைப்பு மாத்திரையை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது.
உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க, இதய நோய் உள்ளவங்க, வலிப்பு நோய் உள்ளவங்க, மனநோய் இருக்கிறவங்க இந்த மாத்திரையை சாப்பிடக்கூடாது. இது மட்டும் இல்லை, எடை குறைப்பு மாத்திரையை எதுவாக இருந்தாலும் சாப்பிட ஆரம்பித்து மூணு மாசத்துல அஞ்சு சதவீதமாவது எடை குறைஞ்சிருக்கணும். அப்படி குறையலன்னா அதுக்கு அப்புறமும் அந்த மாத்திரையை சாப்பிட்றது வீண். ஏன்னா இந்த காலகட்டத்துக்குள்ள பலன் கொடுக்காத அந்த மருந்து அதுக்கு அப்புறமா கண்டிப்பா பலன் கொடுக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எடை குறைப்பு மாத்திரையை மருத்துவர்கள் கொடுக்கும்போது உணவு கட்டுப்பாட்டையும் உடற்பயிற்சியோட அவசியத்தையும் கட்டாயமா சொல்லியிருப்பாங்க. அதை முறையா பின்பற்றணும். மந்திரம் போட்டு மாங்காய் பறிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு தப்போ அந்த அளவுக்கு எடை குறைக்கிற மாத்திரையை சாப்பிட்டா உடல் எடை குறைஞ்சிடும் அப்படின்னு நம்புறது. எடையை குறைக்கிறதுல மாத்திரையோட பங்கு வெறும் இருபது சதவீதம் தான். மீதி எண்பது சதவீதம் உணவுக்கும் உடற்பயிற்சிக்கும் தான். இந்த இருபது சதவீத பலனுக்காக எடை குறைப்பு மாத்திரையை மட்டும் சாப்பிட்டுட்டு பக்க விளைவுகளை பரிசா வாங்கிக்கணுமா அப்படிங்கிறத நீங்க தான் யோசிக்கணும். இயற்கையான முறையில் உடல் எடையை எப்படியெல்லாம் குறைக்கலாம் என்பதற்கான வழிமுறைகள் இந்த வீடியோலையும் இருக்கு. இதையும் பாருங்க. இதற்கான லிங்கு கீழேயும் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.